Hi guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து பிரியாணி தான் செய்ய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் ஸ்டைலில் நான் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எந்த வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்துருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தயிரும் பிரியாணி பொடியும் நான் வந்து நல்லா கிளறி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். எலுமிச்சக்காய் சாறு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர், உப்பு, மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம், 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ தான் பிரியாணிக்கு வேணும். இப்போ வாங்க, நான் வந்து 1/2 கிலோ போல் கறி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். ஸோ இது வந்து மசாலா போட்டு கிளறி வைக்கிறதுக்கு தான். அப்புறம் 1 ஸ்பூன் போல் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் போல் உப்பு, புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ண தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து எலுமிச்சக்காய் சாறு இருக்குது பார்த்திங்களா? ஸோ 2 எலுமிச்சக்காய் சாறில் ஒரு எலுமிச்சக்காய் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா தயிர் வந்து ஊற்றிக்கிறேன். ஸோ தயிர் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா வந்து இது மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க பிரியாணி செய்யலாம். ஸோ குக்கரில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா வந்து நம்ம வணக்கலாம். ஏன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நான் வந்து நல்லா வந்து வதங்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சு. இப்போ வந்து 2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து வதங்கிக்கிறேன். ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் வந்து நல்லா வதங்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கிளறி வச்சுருந்தோம் இல்லையா கறி மசாலாலாம் போட்டுட்டு அதை வந்து நான் போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் வந்து உப்பு தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். அப்புறமா 1 ஸ்பூன் போல் மிளகாத்தூள், நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கட் பண்ண தக்காளியும் போட்டுட்டு நல்லா வந்து கிளறிக்கிறேன். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து தயிர், பிரியாணி மசாலா கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஊற்றிக்கிறேன். ஸோ நல்லா ஊற்றிட்டு நல்லா வந்து நான் வதக்கிறேன். ஸோ வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சைடு பிரிஞ்சு வந்துடும். ஸோ எண்ணெய் சைடு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் அரிசி போட்டுக்குவேன். அரிசி வந்து நான் 2.5 டம்ளர் போல் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். அரிசியை ஊற வச்சு நான் அரிசி போட்டதுக்கப்புறமா 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா இதில் வந்து எலுமிச்சங்காய் சாறு மீதி இருந்துச்சு இல்லையா, அதையும் நான் ஊற்றிக்கிறேன். ஸோ ஊற்றிக்கிட்டு இது வந்து நல்லா கிளறிக்கிறேன். கிளறினதுக்கப்புறமா இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு கரெக்டாக இருந்துச்சு உப்பு. இப்போ வந்து நான் மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிறேன்.
ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ குக்கர் வந்து ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரியாணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அது வரையும் வெயிட் பண்ணுங்கள், நானும் வெயிட் பண்ணுறேன். 3 விசில் வந்துருச்சு. 3 விசில் வந்தோடனே நான் இறக்கி வச்சுட்டேன். இப்போது காற்று நல்லா போனதுக்கப்புறமா இப்போ சாப்பாடு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
ஸோ வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிரியாணி நல்லா வந்திருக்கு பாருங்கள். அரிசியெல்லாம் உதிரி உதிரியாக சாப்பாட்டெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கிறேன் இது. அப்போ தான் நம்ம அடியில் இருக்க அந்த சாப்பாடெல்லாம் நம்ம கிளறினோம்னா அது கலர் ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பாடு நல்லாவே வெந்து உதிரி உதிரியாக வந்திருக்குது.
இப்போ வந்து பிரியாணி வந்து நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி சாப்பிட்லாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கறியை பிச்சு, சூடாக இருக்குது, கறி வேணுமா? ஸோ கறியை பிச்சு அதுக்கப்புறமா சாப்பாட்டில் கலந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வாய், அதுக்கப்புறமா நான் சாப்பிட்றேன். இந்தாங்க சாப்பிட்ருங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது. பிடிச்சிருக்கா? சாப்பிடு ஒரு வாய். அடித்து சொல்கிறேன், எனக்கே அதிசயமாக இருக்குது. இந்த அளவு கூட செய்வேன் நான். ஆனால் சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் சாப்பிட்டு வந்துடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாடா, பாய் பாய், நமஸ்தே, நமஸ்காரம்.